அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம வந்து இப்போ இந்த கிராமத்து வேடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் நடத்துறாங்க ஐயா முருகேசன் அவர்கள். அவங்கள நம்ம சந்திக்க வந்திருக்கோம். மக்களுக்கு மத்தியில நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம், அதே மாதிரி மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை இது தேவை அப்படிங்கிறத பத்தி ஐயா அவர்களுடைய கருத்து இப்ப நம்ம கேட்கலாம்.
வணக்கம். நம்ம வாசல் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்காங்க, சகோதரர் வந்திருக்காங்க. நம்மளை வந்து பேச சொல்லி சொன்னாங்க. என்ன நம்ம புதுசாக என்ன பேச போகிறோம்? நம்ம ஒரு தடவை தான் பிறக்க போகிறோம், ஒரு தடவை தான் இறக்க போகிறோம். மனிதன்கிட்ட பேதமை இல்லாமல் வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் அன்போடு வாழணும், அதுதான் சொல்ல விரும்புகிறோம். இன்னும் சொல்லப்போனால் எல்லா மதத்துலேயுமே மக்கள் ஒற்றுமையாக வாழணுங்கிறது தான் வலியுறுத்துகிறாங்க. ஒரு சில பேர் வன்முறைகளை தூண்டி விட்டு, மதவெறிகளை தூண்டி விட்டு துண்டாடுறாங்க. நமக்கு அதுலெல்லாம் விருப்பம் இல்லை. நம்ம வந்து இந்த பக்கத்தில் மைவாளம்பட்டிங்கிற ஊரில் வந்து கணியன் பூங்குன்றனாருங்கிறவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க தான், எல்லா ஊரும் நம்ம சொந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஊர் பக்கத்தில் பிறந்தவர் இதை சொல்லியிருக்காருங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நம்ம வாசல் சேனல்லையும் இதைத்தான் வலியுறுத்துறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் வேறுபாடெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக வாழணுங்கிறத வலியுறுத்துறாங்க. எனக்கு அந்த சேனல் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி பார்ப்பேன். அதுவும் அவங்க நேரடியாக நம்மளை வந்து இதை பேட்டி எடுக்க வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமையாக இருக்குது.
இப்போ இந்த மக்களுக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி நம்ம உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான். நம்ம சுய அறிவை பயன்படுத்தினா நம்மளை தூண்டி விடுறவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதை புறங்கையால் தள்ளிட்டு போய்கிட்டு இருந்தோம்னா மக்களுக்குள்ள பிரிவினையோ வன்முறையோ வெறித்தனமான வேலைகளோ எண்ணங்களோ வளராது. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஒரு தடவை தான் பிறக்க போகிறோம், ஒரு தடவை தான் இறக்க போகிறோம். இது ஏன் நீ உயர்ந்தவன் நான் உயர்ந்தவன் எதுக்கு நம்ம வந்து அடித்து வம்பை வளர்த்துக்கிட்டு இருக்கணும்?
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.